அனைவருக்கும் நமஸ்காரம். நம்ம சேனல்ல குரு பெயர்ச்சி பலன்களை பத்தி பேசிட்டு வரோம் ஒரு ஒரு ராசிக்கும். அந்த வரிசையில காலபுருஷனின் ஏழாவது ராசியான துலாம் ராசி, அதை பத்தி தான் இப்ப நம்ம பேச போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதனா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்தடுத்து போட போகிற வீடியோஸ் நீங்கள் பார்த்துட்டே வரலாம். அதே நேரத்தில் என்னுடைய ஸ்பீச்சில் ஏதாவது உங்களுக்கு புரியலனாலும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம். மைனஸ் ப்ளஸ் எனிதிங் எதுவாக இருந்தாலும் நீங்கள் சொல்லலாம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம அடுத்த வீடியோவை கரெக்ட் பண்ணிப்போம். அதே நேரத்தில் நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒன்லி ஆன்மீகம், தெய்வ சங்கல்பங்கள் அடங்கியது மட்டும்தான் நம்ம பேசுவோம். வேற எதுவுமே அரசியல், சினிமா துறை அந்த மாதிரி எதுவுமே நம்ம பேச மாட்டோம். ஏன்னா ஒவ்வொன்றும் பேசிக்கிட்டே இருந்தோம்னா ஒரு சேனல் கரெக்டாக இருக்காது. நமக்கு வியூஸ் போகிறது சப்ஸ்கிரைப்லாம் தாண்டி நமக்கு ஒரு ஆன்மீகம்னா ஆன்மீகம்னு ஒரு லைனை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஸோ இந்த சேனலை பொறுத்த வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் ஆன்மீகம் தான். நம்ம ஃப்யூச்சரில் வேற ஏதாவது சேனல் ஸ்டார்ட் பண்ணுற ஐடியா இருந்துச்சு அன்னைக்கு நமக்கு அதெல்லாம் நம்ம கையில் எதுவுமே கிடையாதுங்க. எல்லாமே பகவான் என்ன சொல்கிறாரோ அதான் நம்ம பண்ண போகிறோம். பகவத்கீதை என்ன சொல்லுதோ அதுதான் நடக்க போகுது. அதனால் எல்லோருக்கும் எனக்கு இந்த மாதிரி என்னுடைய சேனலை தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வர அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி, சுக்கிர பகவான் ஆட்சி புரிகின்ற இடம். ரிஷபம் துலாம் ரெண்டு ராசிக்கு அதிபதியான சுக்கிரன். இந்த துலாமுக்கு ஒரு தனி சிறப்பு. ஆயுஷ்காரகன் கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் உச்சமடைகிற இடம் தான் இந்த உச்சபலம் பெறுகிறார். பொதுவா பாத்தீங்கன்னா ஜாதகத்துல ஒரு கிரகங்கள் நமக்கு சரியில்லை அப்படின்னா கூட சனி பகவான் ஒருத்தர் நல்லா இருந்தாருன்னு வச்சுங்க, மற்ற கிரகங்கள் சுமாரா இருந்தா கூட சனி பகவான் ஒருத்தர் நல்லா இருக்காருனாவே லைஃப் ஸ்டைல் போயிட்டே இருக்கும். சொல்லுவாங்கல்ல, சனியை போல கொடுப்போனும் இல்லை, சனியை போல கெடுப்போனும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அது உங்களுக்கே தெரியும். அப்படிப்பட்ட சனி பகவான் உச்சபலம் அடைகிற இடம் தான் இந்த துலாம். ஐப்பசி மாதத்தை துலா மாசம் நம்ம சொல்லுவோம். ஐப்பசி மாசம் சூரிய பகவான் இங்க இருப்பார். சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா நீச்சம் அடைகிறார். இங்க இங்க பலம் இழந்துடுறாரு. சுக்கிரன் வீட்டுல பலம் இழக்கிறார் சூரியன். இங்க சனி பகவான் உச்சபலம் அடைகிறார். சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், சுவாதி நட்சத்திரத்தில் வருகின்ற நான்கு பாதங்கள், விசாகா நட்சத்திரத்தில் வருகின்ற ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள், இதையெல்லாம் உள்ளடக்கியதுதான் இந்த ஒன்பது பாதங்களை உள்ளடக்கியதுதான் இந்த துலா ராசி. சித்திரை நட்சத்திரம் அங்காரகன் செவ்வாய் பகவான், சுவாதி நட்சத்திரம் ராகு பகவான், விசாகா நட்சத்திரம் குரு பகவான். இந்த மூணு நவக்கிரக நட்சத்திர புள்ளிகளும் இந்த துளாராசி மேல விழுது. குரு பெயர்ச்சி இப்ப பாத்தீங்கன்னா துளாராசிக்கு அஷ்டம குரு, எட்டாம் இடத்துல இருக்கார் குரு. பொதுவாகவே அஷ்டமம்னா கொஞ்சம் கஷ்டம்தாங்க, எல்லாருக்குமே தெரியும். அஷ்டம குரு அஷ்டம சனி அப்படின்னாலே கொஞ்சம் கஷ்டங்கள் கொடுப்பாங்கன்னு. ஆனா சனி பகவான் கொடுக்குற அளவு கஷ்டங்களை குரு பகவான் கொடுக்க மாட்டார். குரு வந்து சுபக்கிரகம், ஒண்ணு பண்ணா நல்லது பண்ணுவார், இல்ல கெடுதல் பண்ணாம விட்டுருவார். குரு பகவானோட தன்மை பார்த்தீங்கன்னா தனகாரகன், புத்திரகாரகன், பூர்வ ஜென்மகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவருக்கு இன்னொரு பேர் பிரகஸ்பதி அப்படின்னு சொல்லுவோம். சுக்கிரனை வந்து அசுரகுருன்னு சொல்லுவோம், இவரை வந்து தேவகுருன்னு சொல்லுவோம். இப்போ அஷ்டம குருவால பாதிக்கப்பட்டுட்டு இருக்கிற துளாராசிக்கு இது ஒரு நல்ல நேரம். ஏன்னா பாக்கிய பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துக்கு போறார் குரு பகவான். அது மட்டும் இல்லைங்க, உங்க ராசியை அவர் பார்க்க போறாரு. மிதுன ராசிக்கு போக போற குரு பகவான் ஐந்தாம் பார்வையால உங்க ராசியை துலா ராசியை பார்க்கிறார். குரு பார்க்கில் கோடி நன்மை. அப்போ உங்க ராசியே வலுப்பெற போகுது, முழு பலம் கிடைக்க போகுது உங்க ராசிக்கு. உங்க ராசிக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய தைரிய வீரியஸ்தானம், இளைய சகோதரம், தொலை தொடர்பு துறை, இதெல்லாம் தனுசு ராசி இல்லையா, அதையும் குரு பகவான் தன் ஏழாம் பார்வையா பார்க்க போறார். அதுவும் உங்களுக்கு ஒரு விசேஷம் தான். இதெல்லாம் தாண்டி உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடம் கும்பராசியும் குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையில பார்க்கிறார். அது இன்னும் விசேஷம். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறாருன்னா அதை விட விசேஷம் எதுவுமே கிடையாது. பூர்வ புண்ணியமே வலுப்பெறும். ஏற்கனவே அங்க சனி பகவான் இருந்துட்டு இருக்காரு கும்பத்துல, ஐந்தாம் இடத்துல சனி பகவான். பொதுவா உங்களுக்கு வந்து சனி பகவான் பார்த்தீங்கன்னா துளாராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம் சனி பகவான் தான். நான்காம் இடம் ஐந்தாம் இடம் இரண்டுமே சனி பகவான். ஆனால் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்பவுமே கெடுதல் பண்ண மாட்டார் மேக்சிமம். ஏன்னா துளாராசிக்காரங்களுக்கு சனி பகவான் ரொம்ப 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 நட்பு கிரகம். அதான் சொன்னேன் உச்சபலம்ட்டானே, அப்பயே நீங்க புரிஞ்சுக்கலாம். அப்படிப்பட்ட சனி பகவான் இப்போ ஐந்தாம் இடத்துல ஆறாம் இடத்துக்கு போறார். அதாவது துளாராசிக்கு ஆறாம் இடம் என்பது மீனம், ருண ரோக சத்துருஸ்தானத்துல சனி பகவான் போறாரு. அந்த கும்பராசிக்கு ராகு கே ராகு வர போறாரு. கேது பகவான் வந்து கன்னிலிருந்து சிம்மத்துக்கு போறாரு. அது துளாராசிக்கு பதினோராம் இடம்.
ராகு பகவான் வரப்போறது ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடத்துல ராகு வந்தாலும் குரு புண்ணியஸ்தானத்துல குருவோட பார்வை அங்க பார்க்கறதுனால உங்களுக்கு பூர்வ புண்ணியம் வலுப்பெறும். ராகு வந்து ஐந்தாம் இடத்துல இருப்பது அவ்வளோ நல்லது இல்லைன்னு சொல்லுவாங்க. ராகு கேது ஜென்ரலாவே அப்படிதான் சர்ப்பங்கள் இருந்தாலும் குருவோட பார்வைப்படுறதுனால ராகு வந்து குரு பகவான் கண்ட்ரோல் பண்ணிப்பார். அதே நேரத்துல உங்களுடைய எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபத்தை சனி பகவான் பார்க்க போறார் மூணாம் பார்வையா. ஆனாலும் நீங்க அதை பத்தி யோசிக்க தேவையில்லை. ஏன்னா அஷ்டமம் அப்படின்னா ஆயுள் ஸ்தானம். ரிஷபராசி யாரு? உங்க ராசி அதிபதியான சுக்கிரனோட வீடு தானே. அப்ப சனி பகவான் அங்க பார்வை பார்வைப்படுறதால தப்பு கிடையாது, ஆயுள் பலம் விருத்தி ஆகும் தான். சரிங்களா? அதே நேரத்துல உங்களுடைய விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பன்னிரெண்டாம் இடத்துல ஏற்கனவே கேது இருந்துட்டு இருக்காரு. ஏகப்பட்ட செலவு வச்சிருப்பாரு உங்களுக்கு. ஹாஸ்பிட்டல் செலவு, நிறைய மருத்துவ செலவுகளை கொடுத்துருப்பாருங்க. கடந்த ஒரு ஒன்றரை வருஷமா கேது பகவான் ரொம்ப போட்டு உங்களை ஒரு வழி பண்ணியிருப்பார். சொல்ல போனா கேது வந்து ராகு போல கொடு போனாலே கேது, ஆனா கேது பகவானோட திசையை ஒருத்தர் கடந்துட்டாங்கனாலே அவங்க பெரிய ஞானி ஆயிடுவாங்க. இந்த கேது பகவான் பாத்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்துல கேது பகவான் இருந்தாருன்னா பொதுவாகவே பிறக்கும் போது நம்ம ஜனன ஜாதகத்துல லக்னத்துக்கு பன்னெண்டுல கேது இருந்தாருன்னா இதுதான் கடைசி பிறவி. அப்ப துளாராசிக்கு விரயஸ்தானத்தில் இருக்கிற கேது பகவான் இப்ப லாபஸ்தானத்துக்கு போக போறார். சிம்மராசி சனி பகவான் இது சூரிய பகவான் வீட்டுக்கு போக போறார். சூரிய பகவான் வீட்டுக்கு கேது பகவான் போனாலும் பெரிய யூஸ் கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த இடம் வந்து பகை வீடு. இப்ப கும்பத்துல ராகு பகை, சிம்மத்துல கேது பகை. சூரிய பகவான் வீடு, சனி பகவான் வீடு. அதனால பெரிய ஒரு வருமானம் நிறைய வரும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஆனால் உங்களுக்கு ஒரு பிளஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா உங்க ராசியே பலம் பொருந்திய ராசி. அதே நேரத்துல உங்களுடைய ராசியில குரு பகவானோட பார்வை, அவர் யாரு? தனகாரக புத்திரகாரக பூர்வ ஜென்மகாரகன் இல்லையா? அப்படின்னும் போது ஒன்பதாம் இடம், உங்களோட ராசிக்கு ஒன்பதாம் இடம் வலுப்பெறுது. பாக்கியம் வலுப்பெற்றாலே பண வரவு வந்துடும் அப்படின்னு அர்த்தம். பாக்கியாதிபதி அந்த பாக்கியஸ்தானத்துக்கு உங்களுக்கு குரு பகவான் வர்றது ஒரு பெரிய விசேஷம் தான். ஏன்னா அந்த மிதுனம் வந்து புத பகவான் வீட்டுக்கு அவர் வராரு. பொதுவா பாத்தீங்கன்னா புதனுக்கும் குருவுக்கும் நேர் நேர் எதிர்னு சொல்லுவாங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா படிப்பு சம்பந்தப்பட்டதெல்லாம் புதன், அறிவு சம்மந்தப்பட்டதெல்லாம் பணம், தெய்வ சங்கல்பம் சம்மந்தப்பட்டதெல்லாம் குரு. பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம், நிறைய படிச்சிட்டாலும் அந்த அளவுக்கு நம்ம பணம் அந்த அளவுக்கு இருக்காது. அதாவது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் ஒரு வீடியோவில், படிச்சவங்க கிட்ட படிக்காதவங்க, அதாவது படிக்காதவங்க கிட்ட படிச்சவங்க நிறைய வேலை பார்ப்பாங்க, உங்களுக்கே தெரியும். அப்படிப்பட்ட இடம் போது இங்க வந்து குரு பகவான் வந்து வலுத்துருவார்.
அதனால பாக்யாதிபதி பாக்கியஸ்தானத்தில் வர குரு உங்களுக்கு நல்லதா பண்ண போறாரு. ஸோ வருமானத்துக்கு குறை இருக்காது. அதே நேரத்தில் உங்க ஆயுள் பலம் நல்ல வலுப்பெறும். ஏற்கனவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ குரு பகவான் அந்த துளாராசியை பார்க்கறதுனால அஞ்சாம் பார்வையா கல்யாணம் மேற்கொள்றவங்களாம் மேற்கொ இப்போ கடந்த ஒரு வருஷமா எட்டாம் இட குரு வந்து கொஞ்சம் கஷ்டப்படுத்தியிருப்பார். நிறைய பேர் கல்யாணம் தடைப்பட்டிருக்கும், அதெல்லாம் மாறிடும். ஒன்பதுக்கு போகும்போது ஆட்டோமேட்டிக்காக பார்வைப்படுது. ஸோ கல்யாணம் முயற்சி எடுக்கிறவங்களுக்கு நிச்சயம் கல்யாணம் நடக்கும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம், நிறைய பேருக்கு புத்திர பாக்கியம் இல்லாத புத்திர பாக்கியம் கிடைக்கும். இதெல்லாம் தாண்டி ஏதாவது பிரச்சனைகள், சொத்துக்கள் நம்ம கைக்கு வராமல் இருந்து ஏதாவது கேஸ்ல நடந்திருந்தா கூட இந்த பாக்கியஸ்தானத்தோட குரு பகவான் அதே நிவர்த்தி பண்ணி கொடுத்துருவார் உங்களுக்கு. அதே மாதிரி இளைய சகோதரம், இப்போ உங்களோட தம்பி தங்கைகள் அவங்க கிட்டலாம் ஏதாவது மன வருத்தங்கள் இருந்தாலும் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் மனமாற்றங்கள்லாம் அது மன வருத்தங்கள் நிகழ்ந்து அதெல்லாம் வெளியில போயிட்டு நெகட்டிவ் எல்லாம் போய் பாசிட்டிவா கன்வெர்ட் ஆகி எல்லாருமே ஒற்றுமையா இருக்கக்கூடிய சந்தோஷமா நீங்கெல்லாம் உங்க தம்பி தங்கையோட பழகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். தொழில் தொடர்பு துறை வலுப்பெறும். தைரிய வீரியம் அதுவும் வலுப்பெறும். துளாராசி வந்து பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு சிம்ம ராசி எப்படி சொல்றோம் தைரியம், அந்த மாதிரி துளாராசி தைரியமான ராசி. இவங்களுக்கு எப்படின்னா ஏதாவது ஒரு விதத்துல வருமானம் வந்துகிட்டே இருக்குங்க. இவங்க நேச்சுரலாகவே அவங்க ஹெல்த்தை கரெக்டாக வச்சிருப்பாங்க, கரெக்டாக ஹெல்த்தை வச்சிருப்பாங்க, ஸ்பீச் கரெக்டாக இருக்கும், அவங்களுக்கு என்ன தேவையோ அதை தான் பேசுவாங்க, தேவையில்லாத அதே நேரத்தில் தன்னை மிகைப்படுத்தி காட்டிப்பாங்க. துளாராசிக்காரங்களாம் தன்னை மிகைப்படுத்துறதுல கொஞ்சம் இது பண்ணுவாங்க. அதே மாதிரி கொஞ்சம் நல்லா ஆடம்பரமா இருக்கணும், கொஞ்சம் அழகு அழகு சாதனத்தை பயன்படுத்தணும், லக்ஸுரி லைஃப் அப்படின்றது துளாராசி எடுத்துக்கலாம். சுக்கிரனே லௌகீகம், சுக்கிர பகவானை பத்தி சொல்ல வேண்டியதில்லை. சுக்கிர தசன்றமே அதுக்கு மேல பெரிய தசை கிடையாது. இருபது வருஷம் சுக்கிர தசை இருக்கிறதே அதிக தசை அவர் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானோட ராசி தான் துலாம் இல்லையா? அதனால துளாராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி மிகப்பெரிய மாற்றம் அப்படின்னு சொல்ல முடியாது, ரொம்ப ஒரு கஷ்டம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆவரேஜா போயிடும், அதுவும் நல்லா போயிடும். ஒரு எயிட்டி பர்சன்ட் நல்லா தான் இருக்கும். ஏன்னா உங்க ராசியே குரு பார்வை படுறதுனால நெகட்டிவ் பூரா பாசிட்டிவாக கன்வெர்ட் ஆயிடும். பசங்க படிப்பு, அதே நேரத்தில் உத்தியோகம், தொழில், வியாபாரம் இதெல்லாம் நல்லா இருக்கும். அதே மாதிரி உங்க ராசிக்கு நாலாம் இடம் மகரம் இல்லையா? அந்த மகர ராசியை குரு பார்வையோ சனி பார்வையோ கிடையாது. இருந்தாலும் ஒரு சூட்சுமம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பொதுவாகவே துளாராசிக்கு நாலாம் இடம் ஐந்தாம் இடம் ரெண்டுமே சனி பகவானோட வீடு இல்லையா? அதனால சுகஸ்தானம் எப்பவுமே அவரோட அனுகிரகம் உங்களுக்கு கிடைச்சிரும். சனி பகவானோட அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு கிடைச்சிரும். அதனாலவே அந்த துளாராசி வந்து ஒரு வலுப்பெற்ற ராசின்னு சொல்லுவாங்க.
அதனால இந்த குரு பெயர்ச்சியை பத்தி நீங்க பயப்படலாம் தேவையில்லை. நல்ல விதமாக தான் குரு துளாராசிக்கு அமையுது. இதுவரையும் அஷ்டம குருவால பாதிக்கப்பட்ட உங்களுக்கு இனி பாக்கிய ஸ்தானத்தில் வருகின்ற குருவால நல்லது நடக்கும். நீங்க எல்லோருமே நவகிரக க்ஷேத்திரங்களுக்கு பயணம் செய்யும் போது கஞ்சனூர் போயிட்டு வாங்க, ரொம்ப விசேஷம். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபடுங்க, சுக்கிர பகவானை வழிபடுங்க. தாமரைப்பூல வச்சு, தாமரைப்பூ தான் லக்ஷ்மிக்கு உகந்தது, அந்த தாமரைப்பூல அர்ச்சனை பண்ணீங்கன்னா ரொம்ப விசேஷம். குரு பகவானோட அனு அனுகிரகம் உங்களுக்கு இன்னும் வலுப்பெறணும்னா நீங்க வியாழக்கிழமை இந்த கொண்டக்கடலை உங்களுக்கு தெரியும், அந்த மாலை போடலாம் குரு பகவானுக்கு. அப்போ வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை ரெண்டு நாளுமே குரு பகவான் சுக்கிர பகவான் இந்த ரெண்டு கிரகங்களுக்கும் உகந்த நாள். அதே நேரத்துல திருச்செந்தூர் ஒரு பயணம் மேற்கொள்ளுங்க. அங்க முருகப்பெருமான் வந்து குருவாகவும் இருக்காரு, செவ்வாயாவும் இருக்காரு, அவர் வழிபடுங்க. நிச்சயம் அந்த குரு வந்து ஒரு அனுகிரகமா உங்களுக்கு அனுகிரக மூர்த்தியா பாவிக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு டைம் இது. நானும் உங்களுக்காக எல்லாம் வல்ல எம்பெருமானை மனதார பிரார்த்தித்து துளாராசி நேயர்கள் அனைவருக்கும் இந்த குரு பெயர்ச்சி நல்ல விதமாக அமைந்து இந்த ஒரு வருட காலம் சிறப்பாக அமைய எல்லாம் வல்ல எம்பெருமான் அருள் புரியட்டும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.